அன்பர்களே, திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் மலரினும் மெல்லிய மனம் கொண்டதினால் இறைவன் அவருடைய திருவுளத்திலே குடியமர்ந்தார். உன்னை மறந்திடுவேனோ, மறந்தால் உயிர் துறப்பேன், பால் மறந்த குழவியைப் போல் பாரேல் இங்கெனையே என்ற பாடல் வரிகள் இறைவன் மீது திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் அவர்களுக்கு இருந்த அளவு கடந்த பக்தியை, அன்பை தெள்ளத் தெளிவாக நமக்கு காட்டுகின்றது. காந்தத்தை நோக்கி இரும்பு துகள்கள் ஈர்க்கப்படுவது போல திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் தோற்றுவித்த சன்மார்க்க நெறியை நோக்கி உலகமெல்லாம் உள்ள மக்கள் எல்லாம் ஈர்க்கப்படுகிறார்கள். என் போன்ற பல கோடி பக்தர்களுடைய வாழ்வினில் வள்ளல் பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் கோடான கோடி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.